ஃபெராரி ஆஃப் டாக்ஸ்னு சொல்லலாம். இந்த Dobermann, இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள், இதோடைய ஆரிஜின் எங்கே, இது எப்படி வளர்ந்தது, இது எதுக்காக உருவாக்கப்பட்டது, இந்த நாய்கள் வந்து யார் யாருக்கெல்லாம் சரியாக வரும், இந்த டாக்ஸை குறிப்பாக குழந்தைகளோட வளர்க்கலாமா, இந்த டாக்ஸை வந்து ஃபஸ்ட் டைம் ஓனர்ஸ் வளர்க்கலாமா, இதுதான் நம்ம கன்க்ளூஷனாக பார்க்க போகிறோம். அதனால் கடைசி வரைக்கும் இந்த வீடியோ பாருங்கள். இந்த டாகை நீங்கள் வாங்கலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு முடிவுக்கு வர்றதுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு உதவியாக இருக்கும். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Kaaliyum Naanum Dog Trainer Tamil. நான் Karthik Murugesan, certified dog trainer கனடாவிலேருந்து. By profession நான் ஒரு டாக்டர் ஆஃப் ஃபிசியோதெரப்பி. என்னுடைய பேஷன் Dog Training. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ரீட் Dobermann, ஒரு தவிர்க்க முடியாத ப்ரீடு. ப்ரொடெக்ஷன், ஃபேமிலி, கார்டியன்ஷிப், இது எல்லாத்தையும் கம்பைன் பண்ணால் Dobermann ஒரு தவிர்க்க முடியாத ஒரு ப்ரீட். இந்த ப்ரீடை வாங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள். நம்ம ஊரில் அது வந்து Dobermann அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆக்சுவலாக அதோட பேர் Dobermann, Doberman டாக்ஸ். இந்த ப்ரீடு உருவாக்கப்பட்டது 1800களோட கடைசியில். கார்ல் ஃப்ரெட்ரிக் Dobermann அப்படிங்கிற ஒரு டாக்ஸ் கலெக்டர். அந்த காலத்தில் வந்து கம்ப்யூட்டர் இதெல்லாம் கிடையாது. பேப்பரில் எழுதி எழுதி அந்த அந்த எங்கே டேக்ஸை கலெக்ட் பண்ணாங்களோ அதை காசை தான் எடுத்துகிட்டு வருவாங்க. அப்போ அந்த மாதிரி கலெக்ட் பண்ண போகிற காசை யாரும் கொள்ளையடிச்சிடக்கூடாதுன்றதுக்காக இவர் சில ஸ்பெசிஃபிக் ப்ரீட்ஸை எல்லாத்தையும் கலந்து இந்த Dobermann அப்படிங்கிற ஒரு டாக் உருவாக்குனார். இந்த Dobermann எதெல்லாம் சேர்த்து உருவாக்கப்பட்ட ஒரு dog? Rottweiler, German pinscher, Weimaraner, old German shepherd dogs, greyhound, இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த டாக் உருவாக்குனாங்க. ஏன் இதெல்லாம் சேர்த்தாங்க? அந்த டாக் வந்து ப்ரொடெக்டிவாக இருக்கணும், போலீஸ் அண்ட் மிலிட்ரி ட்ரைனிங்க்கு கூட அந்த டாகை யூஸ் பண்ண முடியணும், கார்டியன் டாக்ஸாக இருக்கணும், பர்சனல் செக்யூரிட்டி டாக்ஸாக இருக்கணும். ஏன்னா ப்ரொடெக்ஷன், பர்சனல் செக்யூரிட்டி இதுக்கெல்லாம் என்ன வித்தியாசம்? ப்ரொடெக்டிவ் கம்பேனியன் அப்படின்னா ஒரு இண்டிவிஜுவலை மட்டும் காப்பாற்றுறது. பர்சனல் ப்ரொடெக்ஷன் டாக் அப்படின்னா அந்த டாக் வந்து ஒரு ஃபேமிலி இல்லை ஒரு தனிநபர் இல்லைன்னா ஒரு கூட்டத்தை இது எல்லாத்தையும் சேர்த்து காப்பாற்றுறது. கார்டியன் அப்படின்னா ஒரு இடத்த மட்டும், இந்த ஒரு இடத்துக்குள்ளே இருக்கிற யாரும் வரக்கூடாது அப்படிங்கிறது guardian dogs, territorial guardian dogs. அதோடைய நேச்சர் அதுக்கு இருக்கணும். Police and military work, military work police work ரெண்டுமே வேறு. போலீஸ் வந்து ஒரு டாக் வந்து மோப்பம் பிடிக்கிறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுவாங்க, ஒரு பாம்பை டிடெக்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஒரு ஆளை போய் பிடிக்கணும் அப்படின்னா அந்த டாகை ஏவி விடுறதுக்கு ஒரு கருவியை யூஸ் பண்ணுவாங்க. அது எல்லா டாக்குக்கும் வராது. ஆனால் இந்த டோபர்மேனை அதுக்கும் ஒரு முக்கியமான ஒரு காரணத்துக்காக அந்த டாபர்மேனை உருவாக்குனாங்க. இதோடைய ஃபிசிக்கல் கேரக்டரிஸ்டிக்ஸ், ஆண் நாய்கள் 26லேருந்து 28 இன்ச் உயரம் இருக்கும், பெண் நாய்கள் 24லேருந்து 26 இன்ச்.
அதாவது தோள்பட்டை வரைக்கும், தலையோட உச்சி வரைக்கும் சேர்த்து கிடையாது. இதோட வெயிட் 32லேருந்து 45 கிலோ. ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பிளட் லைனுக்கு பிளட் லைன் இது கொஞ்சம் மாறும். European blood line, American blood லைனை பொறுத்து இதோடைய வெயிட் ரேஞ்சு கொஞ்சம் மாறுபடும். இதோட கலர்ஸ் பிளாக் அண்ட் டேன், இதுதான் ரொம்ப காமன். சில டாக்ஸ் வந்து ப்ரௌனில் இருக்கும், சில டாக்ஸ் வந்து ஃபான் இல்லைன்னா இசபெல்லா கலர்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரேராக இதில் ப்ளூ கலர், ஒரு மாதிரி கிரேயிஷ் கலரில் இருக்கிற டோபர்மேன்ஸ் இருக்கும். அது ரொம்ப ரேர். இதோட கோட் ரொம்ப ஷார்ட்டான கோட், ஸ்மூத்தான கோட். நீங்கள் மேலே கை வச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். ரொம்ப லோ ஷெட்டிங், ரொம்ப கம்மியாக தான் அதுக்கு முடி கொட்டும். இதோட பில்ட் டீப் செஸ்ட் இருக்கும், வயிறு நல்லா உள் வாங்கியிருக்கும், கழுத்து கொஞ்சம் நீளமாக இருக்கும், அத்லட்டிக் பில்டு. இதோட உடம்பே வந்து ஒரு ஸ்ப்ரிங் மெஷின் மாதிரி இந்த டாக். இதோட வால் வந்து நேச்சுரலாக நீளமாக இருக்கும். ஆனால் நிறைய இடத்துல அதை டாக் பண்ணிடுவாங்க, வாலை வெட்டிடுவாங்க. அதே மாதிரி காது வந்து மடிஞ்சு தொங்கக்கூடிய காதுகள் தான். ஆனால் அதோட லுக்குக்காக காதை வந்து வெட்டியிருப்பாங்க, கிராப் பண்ணியிருப்பாங்க. இப்போ நிறைய யூரோப்பியன் கண்ட்ரீஸில் அந்த வாலை வெட்டுறதோ காதை கிராப் பண்ணுறதோ ரெண்டுமே இல்லீகல்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த டாக்ஸுக்கு வந்து இதோடைய முழு உருவம் அப்படியே இருக்கும். அமெரிக்காவில் கிடையாது, கனடாவில் கிடையாது, இங்கெல்லாம் டாக் பண்ணுறாங்க, இந்தியாவிலையும் டாக் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். இதோட டெம்பரமெண்ட் எப்படி இருக்கும்? Extremely loyal. ஒரு ஜெர்மன் ஷெப்பர்டோட லாயல்ட்டிக்கு தகுந்த மாதிரி இருக்க மாதிரியே ஒரு டோபர்மேனுக்கு இருக்கும். வல்க்ரோ டாக்னு சொல்லுவாங்க. வல்க்ரோ மாதிரி ஒட்டிக்கும் ஓனர்கிட்ட, ஓனர் கூடவே இருக்கும். அந்த மாதிரி ஒரு டாக். நிறையா ப்ரீட்ஸ் அது மாதிரி இருக்குது. ஆனால் ஒரு சில ப்ரீடை மட்டும் தனியாக சொல்கிறது காரணம் என்னென்னா, அதோடைய இந்த மாதிரி கேரக்டரிஸ்டிக்ஸ்லாம் அதுக்கு எக்ஸ்ட்ரீமாக இருக்கும். அதனால தான் இதை வந்து நம்ம தனியாக கோடிட்டு காட்டுறது. ரொம்ப அலர்ட், வெரி ப்ரொடெக்டிவ். ஸ்ட்ரேஞ்சர்ஸை பார்த்த உடனே அது கொஞ்சம் சஸ்பீஷியஸாகவே பார்க்கும். ஓனரோட எமோஷன்ஸுக்கு ரொம்ப சென்சிட்டிவ். லேசியான ஓனர்ஸுக்கு இந்த டாக்ஸ் வந்து ஒத்தே வராது. ஸ்ட்ராங்கான லீடர்ஷிப் இருக்கிறவங்க தான் அந்த டாக்ஸை வளர்க்கலாம். ஆனால் இது ரொம்ப வெல் சோஷியலைஸ் பண்ணப்பட்ட Dobermann டாக்ஸ் வந்து எக்ஸலண்ட் ஃபேமிலி டாக்ஸ். இதோட exercise and mental stimulation needs ரெண்டுலேருந்து exercise and mental stimulation needs அப்படின்னா, எக்ஸசைஸ் வந்து அதுக்கு ஒரு வாக்காக இருக்கலாம், அது வந்து விளையாடுறதா இருக்கலாம், எதுவாக வேணா இருக்கலாம். மொத்தத்தில் வந்து வெறுமனை வாக் கூட்டு போகிறதா இருந்தால் ஒரு நாளைக்கு 2லேருந்து 3 கிலோமீட்டர் அட்லீஸ்ட் வந்து ஒரு அரை மணி நேரம் அது பிரிஸ்க் வாக்கிங் இந்த டாக்ஸுக்கு வேணும். ஃப்ரிஸ்பி, டக் டாய்ஸை வச்சு விளையாடுறது, பாலத்துக்கு போட்டு விளையாடுறது, இதெல்லாம் அந்த டாக்ஸுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ட்ரைனிங் இந்த டாக்ஸுக்கு வந்து ரொம்ப அத்தியாவசியம். ஏன்னா இதோட பவுண்ட்ரிஸை நீங்கள் ப்ராப்பராக செட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் இது வந்து ஒரு ஹைலி அலர்ட்டான ஒரு ப்ரொடெக்டிவ் டாக். நீங்கள் இருக்கிற காம்பினேஷன் எல்லாத்தையும் பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த ப்ரீடில் என்னென்ன ஜீன்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கனாலே. இந்த டாக்ஸுக்கு வந்து கரெக்டான பவுண்ட்ரி செட் பண்ணணும். இந்த டாக்ஸுக்கு வந்து எங்கே எப்போ ரியாக்ட் பண்ணணும், எப்போ ரியாக்ட் பண்ணக்கூடாதுன்ற லிமிட்டேஷன் தெரியணும். சரியான எக்ஸசைஸும் மென்டல் ஸ்டிமுலேஷன் இல்லைன்னா இந்த டாக்ஸ் சத்தம் போடும், டிஸ்ட்ரக்டிவாக மாறும், கிடைக்கிற பொருளெல்லாம் கடிச்சு கடிக்கிறது, இல்லைன்னா ஓவர் ப்ரொடெக்டிவாக மாறி வர்றவங்க, சாதாரணமாக வர்றவங்க, அவங்க வீட்டில் இருக்கவங்க எல்லாத்தையுமே ஒரு மாதிரி ஒரு ஒரு அக்ரெசிவாக வீட்டில் இருக்கவங்ககிட்ட இல்லை, பொதுவாக வெளியிலேருந்து யார் வந்தாலும் நார்மலாக வந்து போகிற ஆட்கள்கிட்டயே அந்த டாக்ஸ் வந்து தன்னுடைய ஓவர் ப்ரொடெக்டிவ்னஸை காமிக்க ஆரம்பிக்கும். அதனால் இதுக்கான ஃபிசிக்கல் அண்ட் மென்டல் ஸ்டிமுலேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது trainability. One of the highly trainable dogs. நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா ஈஸிலி ட்ரெயினபிள் டாக்ஸ். ஆனால் ப்ராப்பரான லீடர்ஷிப், காம் லீடர்ஷிப், கலெக்டிவான அப்ரோச், இது எல்லாமே இந்த டாக்ஸுக்கு ரொம்ப முக்கியம். ஒபீடியன்ஸ், ப்ரொடெக்ஷன், இது ரெண்டுலேயுமே இந்த டாக்ஸ் வந்து அதாவது வந்து இதோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும் ப்ராப்பராக ட்ரெயின் பண்ண டாக்ஸ். அஜிலிட்டி ட்ரைனிங், வேறு கேம்ஸ், ஸ்போர்ட்ஸ், இதுலெல்லாம் ஒரு ரிட்ரீவிங் ஸ்போர்ட், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த டாக்ஸ் வந்து பிரமாதமாக ஒர்க் பண்ணும், ப்ராப்பரான ஹேண்ட்லரும் கரெக்டான ட்ரைனிங்கும் இருந்தால். ஆனால் சோசியலைசேஷன் இன்கன்சிஸ்டண்ட்டாக ஒரு மாதிரி சரியாக இல்லாமல், ட்ரைனிங்கும் வந்து ஒரு மாதிரி ஒரு ஃபோர்ஸ்டு ட்ரைனிங்காக ஒரு ஹார்ஷான மெத்தட்ஸை யூஸ் பண்ணி ப்ராப்பராக சோஷியலைஸ் பண்ணாமல் சமூகத்தில் சரியான பழக்கம் இல்லாத டாக்ஸ் வந்து ரொம்ப ஸ்டப்பனாகவும் ஒரு இண்டிபெண்ட்டாக இருக்க மாதிரியும் ஓனர்ஸுக்கு தோண ஆரம்பிக்கும். ஆனால் அது வந்து டாகோட தப்பு கிடையாது, ஓனரோட தப்பு. அதனால் டாபர்மேன் வந்து எல்லாருமே வெறும் லுக்ஸுக்காக, அந்த ஹைட்டு, அதோடைய அத்லெட்டிக் லுக்குக்காக மட்டும் ஒரு டாபர்மேனை தூக்கிட்டு வந்து வளர்க்காதீங்க. ப்ரொடெக்ஷன் எபிலிட்டி, பாதுகாக்கிற தன்மை, தன்னுடைய பேக், தன்னை சார்ந்தவங்க, இதுக்கு வந்து நேச்சுரலாகவே ப்ரொடெக்டிவ் இன்ஸ்டிங்ஸ் இந்த டாக்ஸுக்கு வந்து இருக்கும். ஏன்னா கம்பைன் பண்ணப்பட்ட ப்ரீட்ஸ் அது மாதிரி. டெரிட்டோரியல் இன்ஸ்டிங்ஸ், தான் வீடு, தன் வீடை சுற்றின இடம், தான் சுற்றி வர இடம், இதில் வந்து இந்த டெரிட்டோரியல் இன்ஸ்டிங்க்னு சொல்லுவோம். அது வந்து என்னென்னா நம்மளுடைய இதில் வேறு யாரும் இல்லை, நார்மலாக இல்லாதவங்க வேறு யாரும் வந்தால் ரொம்ப அலர்ட்டாக இருக்கும். இந்த டாக்ஸ் வந்து ready to work, ready to attack அந்த மாதிரி இருக்கும். இந்த டாக்ஸை ப்ராப்பராக ட்ரெயின் பண்ணால் இது வந்து ஒரு one of the best protection dogs. இதுதான் பெஸ்ட் ப்ரொடெக்ஷன் டாக்ஸ்னு சொல்ல மாட்டேன், ஆனால் one of the very best protection dogs. ஃபேமிலியும் சரி, குழந்தைங்களையும் சரி, எல்லாத்தையும் பாதுகாக்கிறதுல துணிஞ்சு முன்னாடி நிற்கிற டாக்ஸ். ப்ராப்பர் டெம்பரமெண்ட் இருக்க டாகாக செலக்ட் பண்ணி கரெக்டான ட்ரைனிங் கொடுத்து வளர்த்திங்கன்னா டோபர்மேன்ஸ் ஒரு அருமையான protection dogs, at the same time சூப்பரான ஃபேமிலி டாக்ஸ். இதுக்கு நேச்சுரலாக இருக்க அலர்ட்னஸ், ரெடி டு ஒர்க், இது ரெண்டும் சேர்ந்து அந்த ஸ்பீடு, ரியாக்ஷன் பண்ணுற ஸ்பீடு, ஒரு டக்குன்னு ஒரு த்ரெட்டை பார்த்தோன்னா அதோட ரியாக்ஷன் ஸ்பீடு வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். அதோட அத்லெட்டிக் பில்டு இருக்கிறதுனால இதோட ஸ்பீடு எல்லாமே சேர்ந்து யாரும் ஒரு 2 அடி 3 அடி முன்னாடி வைக்கிறதுக்கு யோசிக்கிற மாதிரி பண்ணிடும். அதனால் இந்த டாக்ஸுக்கு வந்து கண்ட்ரோலோடு இருக்கிற அக்ரெஷன் தான் கற்றுக் கொடுக்கணும். அக்ரெஷனை கற்றுக் கொடுக்காட்டாலும் பரவாயில்ல, நேச்சுரலாகவே இதுக்கு ப்ரொடெக்டிவ் இன்ஸ்டிங்ஸ் இருக்கும். அதனால் இதுக்கு டிசிப்ளினும் basic behaviour, I mean basic obedience training தான் ரொம்ப முக்கியம். குழந்தைங்களோட அந்த டாக் எப்படி வெரி ப்ரொடெக்டிவ், ஜென்டில், இந்த டாக்ஸ் வந்து குழந்தைங்க கூட நல்லா ஒத்து போகும், எல்லாமே பண்ணும். ஆனால் நீங்கள் வந்து குழந்தைங்கக்கிட்ட கரெக்டாக அதை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கணும். எல்லா டாகுமே அது மாதிரி தான். ஆனால் இந்த டாக்ஸ் வந்து கொஞ்சம் குழந்தைங்களோட ஒட்டிச்சுன்னா அதோட நிழல் மாதிரி போயிட்டே இருக்கும். வல்க்ரோ டாக்ஸ்ன்னு நான் முன்னாடி சொன்னது உங்களுக்கு ஞாபகம் வரட்டும். அது வந்து வீட்டில் இருக்கிற குழந்தைங்களா இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கிற வயசானவங்க யாருக்கிட்டனாலும் சரி, அது வந்து அவங்க அந்த பக்கம் ஒரு பக்கம் போகிறாங்க அப்படின்னா அது கூடவே போகிற மாதிரி இருக்கும். கூடவே போய் அவங்கள பாதுகாக்கிறது தன்னுடைய வேலையாகவே எடுத்துகிட்டு செய்யக்கூடிய நேச்சர் உள்ள டாக்ஸு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் எந்த குழந்தை கூடயும் எந்த டாக் ப்ரீடாக இருந்தாலும் சரி, அது இத்தினோண்டு ப்ரீட்லேருந்து பெரிய ப்ரீடாக இருந்தாலும் சரி, சூப்பர்விஷன் இல்லாமல் அவங்களுடைய மேற்பார்வை இல்லாமல் குழந்தைங்க கூட நாயை விளையாடக்கூடாது. குழந்தைங்க சின்ன தப்பு பண்ணிட்டாலோ நாய் சின்ன தப்பு பண்ணிட்டாலோ அது வந்து குழந்தைக்கு மேலே ஒரு காயத்தை ஏற்படுத்துகிற மாதிரியான ஒரு விஷயங்களை கொண்டு போய் விடும். அதனால் டாக்ஸுக்கிட்ட குழந்தைங்க எப்படி பழகணும், குழந்தைங்கக்கிட்ட டாக்ஸ் எப்படி பழகணும், இது ரெண்டையும் நீங்கள் வந்து சரியாக தீர்மானிக்கிற வரைக்கும் குறைஞ்சபட்சம் 12 வயசு ஆகிற வரைக்கும் குழந்தைங்களையும் 12 வயசு ஆகாத குழந்தைங்களையும் நாய்களையும் வந்து தானாக அவங்க பாட்டுக்கு விளையாண்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லி நீங்கள் விட்டுறக்கூடாது. அதில் நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த டாக்ஸுக்கு மெயினாக வர்ற ஹெல்த் கன்சர்ன்ஸ் என்ன? டயலேட்டட் கார்டியோமயோபதி அப்படின்னு ஒரு கண்டிஷன் இருக்குது, ஹார்ட்டில் வர்ற ஒரு கண்டிஷன். அப்புறம் ஹைப்போதைராய்டிசம், தைராய்டில் வர்ற ப்ராப்ளம்ஸ், தைராக்சின் வந்து கம்மியாக சுரக்கிறது. அப்புறம் ஸ்கின் இன்ஃபெக்ஷன்ஸ், அப்புறம் இன்னொன்று ப்ளோட். அந்த ப்ளோட்டுங்கிறது வந்து குடல் ட்விஸ்ட் ஆகிறது. இது வந்து ரொம்ப ஒரு ஹியூஜ் ரிஸ்க்கு இந்த மாதிரி பெரிய டாக் பிரீட்ஸுக்கு. அதனால் முக்கியமாக எல்லாருமே ஜெர்மன் ஷெப்பர்டோ, டாபர்மேனோ, ராட்வைலரோ, கோல்டன் ரிட்ரீவரோ, லேப்ரடாரோ வளர்க்குறவங்க எந்த டாகையுமே சாப்பிட்ட உடனே ஒரு மணி நேரத்துக்குள்ளே வாக்கிங் கூட்டு போகக்கூடாது. மனுஷனுக்கு தான் சாப்பிட்டதுக்கப்புறமா ஒரு மணி நேரத்துக்கு கொஞ்ச நேரத்தில் வாக்கிங் போகிறது நல்லது. நாய்களுக்கு அப்படி கிடையாது. வாக்கிங் மட்டும் கிடையாது, ஃபெட்ச் விளையாடுறது, இல்லைன்னா வேறு ஏதாவது டக் விளையாடுறது, அது ஹை எனர்ஜி ஆக்டிவிட்டிஸ் எதையுமே சாப்பிட்ட உடனே பண்ணக்கூடாது. அப்படி பண்ணும்போது இந்த ப்ளோட் அப்படிங்கிற கண்டிஷன், அந்த குடல் சடனாக ட்விஸ்ட் ஆச்சுன்னா அந்த டாக்ஸ் 4 ஹவர்ஸ்க்குள்ளே இறக்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இது டோபர்மேனுக்கு மட்டும் கிடையாது, எல்லா பெரிய பிரீட்ஸுக்கும் உண்டு. இன்னொன்று இயர் அண்ட் ஸ்கின் இன்ஃபெக்ஷன், இதுவும் ஒரு காமனான ப்ராப்ளம் டோபர்மேன்ஸுக்கு. இதோட சராசரி ஆயுள் காலம் 9லேருந்து 12 வருஷம் வரைக்கும். நல்லா பராமரிக்கப்பட்ட டோபர்மேன்ஸ், நல்லா ஆக்டிவ் எக்ஸசைஸ், குவாலிட்டியான ஃபுட்டு இதெல்லாம் பண்ணி ஹாப்பியாக இருக்கிற டோபர்மேன்ஸ் 13 வயசு வரைக்கும் இருந்ததாகவும் அதுக்கு மேலேயும் சில டாக்ஸ் இருந்திருக்கு. ஆனால் சராசரி ஆயுட்காலம் 9லேருந்து 12 வருஷம் வரைக்கும். டாபர்மேன் பற்றி சில இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ். இதை வந்து ஃபெராரி ஆஃப் டாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதோட ஸ்பீட், அஜிலிட்டி, ஒரு எலிகண்ட் லுக், இதனால் வந்து இந்த டாக்ஸை ஃபெராரி ஆஃப் டாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. குளோபலி உலகம் முழுசும் டாப் 5 ப்ரொடெக்ஷன் டாக்ஸில் டாபர்மேன் ஒன்று. World War 1 and World War 2 இது ரெண்டுலையுமே டாபர்மேனோட பங்கு வந்து ரொம்ப முக்கியமானது. இதில் ஒன்றில் பங்காற்றுன ஒரு டாக் கர்ட் அப்படின்னு பேரில் ஒரு டாபர்மேன் தான் ஃபஸ்ட்டு K9 வார் ஹீரோ. அதாவது டாக் இதில் ஒரு போரோட ஹீரோவாக அந்த மரியாதைகளோட புதைக்கப்பட்டது.
செலிப்ரிட்டிஸ் யாராக இருந்து வளர்த்துருக்காங்க? கெவின் ஹார்ட் ஒரு ஆக்டர், சில்வெஸ்டர் ஸ்டாலோன், அது போக John F Kennedy ex American president. இது போக பல செலிப்ரிட்டிஸ் வந்து ப்ரொடெக்ஷன் தேவை அப்படின்னு நினைக்கிறவங்க, ஒரு வல்க்ரோ மாதிரி நம்ம கூடவே பாதுகாப்புக்கு நம்ம கூடவே இருக்கணும் டாக், இந்த டாக் வந்து எப்போ எங்கே போனாலும் நம்ம கூடவே வரணும்னு நினைக்கிறவங்க இந்த டாக்ஸை நிறையா செலிப்ரிட்டிஸ் வந்து வளர்த்துருக்காங்க, வளர்த்துட்டு இருக்காங்க. முக்கியமான விஷயம், 56 நாள் வயசாகாத குட்டியை தூக்கிட்டு வராதிங்க. 56 நாளாவது குறைஞ்சது தாய்கிட்டேருந்து பிரிக்கும் போது இந்த குட்டிக்கு வந்து 56 நாளாவது குறைஞ்சது வயசாகிருக்கணும். அது போக பேக்யார்ட் ப்ரீடர்ஸ்னு சொல்லுவாங்க, இர்ரெஸ்பான்சிபிள் ப்ரீடர்ஸ்னு. இது ஒரு டோபர்மேனோட சேர்ந்து வேறு ஏதாவது ஒன்று மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க, அது நமக்கு தெரியவும் தெரியாது. அதனால் ரெப்யூட்டட் ப்ரீடர்ஸ் கிட்ட இருந்து மட்டும் இந்த டாக் வாங்குங்க. ஒர்க்கிங் லைன் அப்படின்னு இருக்குது. அந்த ஒர்க்கிங் லைன் டாக்ஸ் வந்து இன்னும் அதை விட மல்டிபிள் லெவல் ஒர்க்கிங்காக, ஒரு சாதாரண பெட் குவாலிட்டியில் இருக்கிறத விட ஒர்க்கிங்காக டெவலப் பண்ணப்பட்ட டாக்ஸ். ஸோ அதுக்கான ஆட்கள் மட்டும்தான் அதை வாங்கணும். அதை வாங்கிட்டு கஷ்டப்பட்டீங்கன்னா அதுக்கப்புறமா பின்னாடி உங்களுக்கு அந்த டாக் நீங்கள் ப்ரீடு மேலே தப்பு சொல்லி எந்த பிரயோஜனமும் கிடையாது. நீங்கள் வாங்குறது ஒரு பெட் குவாலிட்டியில் இருக்கணும். ஒர்க்கிங் ப்ரீடு ஹை எனர்ஜி அப்படின்னு வாங்கிட்டு அதுக்கப்புறமா கஷ்டப்படாதீங்க. ஒர்க்கிங் ப்ரீட் டாக்ஸ்க்கு வந்து ஒர்க்குக்கு அதிகமாக யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். போலீஸ் ஒர்க், மிலிட்ரி, அது போக வேறு ஏதாவது ஃபார்ம் லேண்டில் இதில் ஒர்க் பண்ணுறவங்க, இல்லை ஹண்டிங்க்கு, இல்லை பெரிய ரொம்ப தூரம் அவங்க வந்து டெய்லி ஒரு நாளைக்கு 4 கிலோமீட்டர் ஓடுற அத்லீட், அந்த மாதிரியான ஒரு ஆட்கள்கிட்ட இருக்க வேண்டியது தான் ஒர்க்கிங் ப்ரீடு. அதை வந்து ஃபேமிலி இதில் வந்து வெறும் லுக்ஸுக்காக மட்டும் இது ஒர்க்கிங் ப்ரீடுனா பெரிய விஷயம் நினச்சிட்டு வாங்கிட்டு அதுக்கப்புறமா அவசப்படாதீங்க. அதாவது இன்னொன்று அல்பினோ கலர் இல்லைன்னா லைட் கலர்னு சொல்லுவாங்க, அது ரொம்ப ரேரு. ஆனால் அந்த மாதிரி Dobermann இது வந்து எக்ஸாட்டிக் கலர் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்துடாதீங்க. நான் சொல்கிறது ப்ரௌனோ பிளாக்கோ கிடையாது, ரொம்ப லைட் கலரில் அல்பினோ கலர்னால் ஒரு மாதிரி ஒயிட்டிஷ் க்ரீன் கலரில் இருக்கிற டோபர்மேன்ஸ் இது வந்து ரொம்ப ரேர் அப்படின்னு சொல்லி யாராவது கொடுத்தாங்கன்னா வாங்கிடாதீங்க. அது ஜெனட்டிக் டிஃபெக்ட்ஸோடு வரும், அதனால் நிறைய பிரச்சனைகள் உண்டு. அது இந்தியாவில் இன்னும் வந்திருக்கான்னு தெரியல, சில இடங்களில் அந்த மாதிரி லைட் கலர் டோபர்மேன்ஸ் இருக்குது. அதனால் அது எல்லாமே வாழ தகுதி இல்லாததுன்னு அர்த்தம் சொல்லலை நான். அதுக்கு தகுந்த மாதிரி ஆட்கள் அதை வளர்க்கணும். அந்த ப்ரீடர்ஸே அதில் வந்து இந்த மாதிரி அல்பினோ கலர்ன்றது ஒரு 10 டாக் பிறக்குதுன்னா அதில் 1-2 டாக் அந்த மாதிரி இருக்கும். அதை ப்ரீடர்ஸை நான் வச்சு அதை நியூட்ரல் பண்ணி அதை ஃபர்தராக ப்ரீட் பண்ணாமல் அவங்களே வளர்க்கணும். அது மாதிரி சாதாரண மனுஷன் வாங்கிட்டு கஷ்டப்படக்கூடாது, அதுக்காக சொல்கிறேன். 8 வாரத்துலேருந்து ஏர்லி சோசியலைசேஷன் MUST. அதுக்கு நல்லது நார்மல் அப்நார்மல் எல்லாமே அந்த டாக்ஸுக்கு தெரியணும். இல்லைன்னா ஓவர் ரியாக்டிவ் ஓவர் ப்ரொடெக்டிவ் ஆயிரும். அப்போ அது லயபிலிட்டி உங்களோட பொறுப்பாயிரும். யாராவது தெரியாத ஆளை கடிச்சு வச்சோ அந்த மாதிரி எதுவும் பண்ணிருச்சுன்னா பயமுறுத்துறதுக்காக சொல்ல, எந்த டாக் வாங்கினாலும் ஓனர்ஸ் வந்து ரெஸ்பான்சிபிளோடு வளர்க்கணும். Dobermann மாதிரி, ஜெர்மன் ஷெப்பர்ட் மாதிரி, ராட்வைலர் மாதிரி டாக்ஸ் வந்து லுக்ஸுக்கும் அது 4 வீடியோ பார்த்து வாங்கிக்கிட்டு நம்ம அதுக்கு தகுந்த ஒர்க்கும் அதை பற்றி புரிஞ்சுட்டு நம்ம அதுக்கான விஷயங்களை செய்யாமல் போனோம் அப்படின்னா அதனால் நமக்கு வர்ற தொந்தரவு அதிகம். அதனால் வெறும் ஆசைக்கு மட்டும் நம்ம வாங்கிக்கிட்டு அதை பற்றி எதுவும் தெரியாமல் அவசரப்படக்கூடாது. அதனால தான் அதை திருப்பி திரும்பி சொல்ல வேண்டியது இருக்குது. கடைசியில் ஆனால் முக்கியமான விஷயம், முதன் முறையாக நான் நாய் வளர்க்குறேன்.
Dobermann வாங்கலாமா? நான் ரொம்ப ஹைலி ஆக்டிவ், நான் அடிக்கடி கன்சிஸ்டண்ட்டாக ட்ரெயின் பண்ண போகிறேன், இந்த டாகை சோஷியலைஸ் பண்ணுறதுக்கு நான் ரெடி, இதுக்கான மென்டல் ஸ்டிமுலேஷன் ஒர்க்கும் கொடுக்கறதுக்கு நான் ரெடி. ஒர்க்கிங் ப்ரீட் டாக்ஸை வந்து பற்றி எனக்கு தெரியும். ஒர்க்கிங் ப்ரீட் டாக்ஸ்னால் அதுக்கு வேலை கொடுக்கணும்னு எனக்கு தெரியும், நான் ஃபுல்லாக கமிட் ஆகணும்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் Dobermann வாங்கணும். நான் வாங்கி வீட்டுக்கு பின்னாடி கட்டி போட போகிறேன், இல்லை வாங்கிட்டு காம்பவுண்ட் வால்குள்ளே மட்டும் நைட் அவுத்து விட்றேன், பகல் நேரம்லாம் கட்டியே கிடக்கட்டும், இந்த மாதிரி நினைக்கிறவங்க தயவு செஞ்சு Dobermann வாங்காதீங்க. அது வல்க்ரோ டாக்ஸ்ன்ற ஒரு வேர்டை சொன்னேன். இப்போ மூணாவது தடவை அந்த வீடியோவில் சொல்கிறேன். வல்க்ரோ டாக்ஸ்னால் ஆட்களோட ஒட்டி அந்த யார் கூட பழகுதோ அதிகமாக அவங்க கூட ஒட்டிக்கிட்டே இருக்கிற டாக்ஸ் இது. ரொம்ப நேரம் நான் வெளியே போகிறேன், தனியாக தான் டாக் இருக்கணும் எப்போவுமே அப்படின்னா டோபர்மேனை வாங்காதீங்க. Dobermann வந்து தோட்டத்தை பாதுகாக்கிறதுக்கான டாக்ஸ் கிடையாது, மனுஷங்களோட ஒட்டி வாழ்கிற டாக்ஸ். அகெயின் வல்க்ரோ டாக்ஸ். அது பார்க்குறதுக்கு கரடு முடாக தெரியலாம், ஒரு ஸ்ட்ராங் வில்லோடு இருக்க டாக் மாதிரி தெரியலாம். ஆனால் அது வந்து நீங்கள் வாங்கி ஃபேக்ட்ரிலேயும் தோட்டத்துக்கு விடுற டாக் கிடையாது, மனுஷங்களோட ஒட்டி வாழ்கிற டாக். ஆனால் அவங்கள காப்பாற்றுற டாகும் கூட. அருமையான ஃபேமிலி டாக்ஸ் கரெக்டான ஆட்கள் கையில் கிடச்சா, அதுக்கெல்லாம் கமிட் ஆனால் மட்டும்தான் Dobermann வாங்கணும். இது எல்லாமே உங்களை பயமுறுத்துறதுக்காக சொல்கிறதில்ல. ஆனால் நிறைய பேர் இர்ரெஸ்பான்சிபிள் ஓனர்ஸ்னால நம்ம ஊரில் நிறைய டாக்ஸை வந்து அபேண்டன் பண்ணுறாங்க. நான் எல்லாம் ஒரு கன்னி, கோம்பை, சிப்பிப்பாறை, இதெல்லாம் வெளிநாட்டு நாய்கள், லேப்ரடார், ஜெர்மன் ஷெப்பர்டு, இது எல்லாமே கூட அபேண்டன் பண்ணுறாங்க. எந்த நாயை அபேண்டன் பண்ணாலும் அது தப்பு தான். இதுக்கு காரணம் நம்ம கமிட் ஆகாமல் ஏதோ ஒரு காரணத்துக்காக, தப்பான காரணத்துக்காக டாகை வாங்குறது. என்னென்ன காரணத்துக்கெல்லாம் நாயை வாங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு வீடியோ நான் முன்னாடியே பண்ணியிருக்கேன். அது கொஞ்சம் பெரிய வீடியோவாக இருக்கும், ஆனால் அதில் இருக்கிற விஷயங்கள் முக்கியமானது. அதனால் அந்த இதுக்குள்ளே நீங்கள் ஏதாவது ஒரு காரணத்தில் ஃபிட் ஆனீங்கன்னா கூட நாய்களை வாங்கி வளர்க்காதீங்க. இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். Dobermann புதுசாக வாங்க நினைக்கிறவங்க, இல்லை டோபர்மேனை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய டாக் ப்ரீட்ஸை பற்றி ஒரு knowledge, dog care, dog training, இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மகிட்ட இருக்க ஃப்ரீ வாட்ஸ்அப் கம்யூனிட்டி, அதில் நீங்கள் என்கிட்ட நேரடியாக இன்ட்ராக்ட் பண்ணலாம். அதிலிருந்து நீங்கள் உங்களுடைய நாலேஜையும் வளர்த்துக்கலாம். நம்ம எல்லோரும் சேர்ந்து இன்ட்ராக்ட் பண்ணி டாக் அபேண்டனிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தடுக்கணும். டாகும் டாக் ஓனர்ஸும் ஒரு சந்தோஷமாக ரெண்டு பேரோட வேல்யூ ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிட்டு வாழ்கிறதுக்கான நிறைய தகவல்களை அங்கே நம்ம ஷேர் பண்ணுறோம். அதனால் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் சீரியஸாக இருந்தீங்கன்னா டாக் வளர்க்குறத பற்றி, டாகை பற்றி தெரிஞ்சுக்கிறதுல கட்டாயமாக உதவி பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா நான் வந்து என்னோடய வாட்ஸ்அப் கம்யூனிட்டி லிங்க்கை உங்களுக்கு அனுப்பிச்சி விடலாம். மீண்டும் பல முக்கியமான தகவல்களோட கூடிய விரைவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுறது கார்த்திக் முருகேசன், Kaaliyum Naanum Dog Trainer Tamil. Have a nice day guys.